நீங்களும் நில்லுங்களேன் சுப்புராஜனே. ப்ரெஷர் இருக்கு. ப்ரெஷர் இருக்கு.
இதில் மண் இல்லைங்க, இங்கிட்டு வராமல் அந்த ஈரமண் இல்லைங்க.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சிவகங்கை மாவட்டத்தில் பொன்னமராவதியிலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நம்ம இன்ஸ்டால் பண்ண 1700 வாட்ஸ் BLDC motor தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம 2 கிலோவாட் வரைக்கும் பேனல் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனால் இந்த பிளான்ட்டை சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். இவங்களோட போரோட ஆழம் என்ன, எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இதில் சொல்ல போகிறோம். ஸோ நம்ம ப்ரைஸுமே இதுலேயே நம்ம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுத்துட்றோம். அதனால் கஸ்டமர்ஸ் இதை பார்க்குறவங்க கொஞ்சம் கண்டினியூஸ் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட பட்ஜெட்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இதில் வந்து நான் 6 பேனல் சிஸ்டம் 335இல் 6 பேனல் சிஸ்டம்ஸ் பாலிகிறிஸ்டலின் பேனல் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இவங்களோட மொத்த போரோட ஆழம் வந்து 360 அடி. அதில் 320 அடி வேலை செய்யக்கூடிய BLDC 1700 watts 1.5 inch டெலிவரி பண்ணக்கூடிய 10,000 லிட்டர் கொடுக்கக்கூடிய ஒரு BLDC motor தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இவங்க என்னென்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கடலை போட்டிருக்காங்க. அடுத்து எம்டி லேண்டில் நெல் வயலை நெல் நடலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 10,000 லிட்டர் இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்க இருந்ததுனால ஒரு லோ பட்ஜெட்டில் டிசைன் பண்ணி கொடுத்த பிளான்ட்டு தான் இது. இதுக்கு முன்னாடி இவங்க ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அவங்களால ஒரு ஃப்ளெக்சிபிளான விவசாயம் பண்ண முடியல. அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு, ஈவன் அதை ஆன் பண்ணுறதுக்கே அவங்க பையன் வந்து ஆன் பண்ணால் தான் அன்றைக்கி தண்ணி பாய்ச்ச முடியுன்ற நிலமை. ஸோ இப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு நம்மளோட பிளான்ட் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதில் வெறும் டிரைவ் எதுவும் கிடையாது. ஸோ வெறும் MCB மட்டும்தான். அந்த MCB on பண்ணாலே தண்ணி கிடச்சிரும். இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆகிடுச்சு. அவங்களோட ஃபீட்பேக்கும் ரொம்ப பாசிட்டிவாக வந்துச்சு. அவங்களுக்கு போதுமான அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரியான ஒரு பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ மற்ற கஸ்டமர்ஸ்க்கும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு 3 ஏக்கர் வரைக்கும் வச்சுருக்கீங்க, எங்களோட போர் டெப்த் ஒரு 350 அடி, நான் ஒரு 300ல் ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் அதிக காஸ்ட்லியான ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் பிளான்ட்டு போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பேனல்ஸ் போட்டுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும்.
வணக்கம்.
நீங்கள் உங்கள் பேர், இது என்ன ஊர், மாவட்டம், அதை மட்டும் சொல்லுங்கள்.
பூலாங்குறிச்சி, சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம். உங்கள் பேர் என்ன?
கணேசன்.
கணேசன். சரி, இப்போ நம்மளோட மொத்த போரோட ஆழம் எவ்வளோனா?
600 அடி.
600 அடி. தண்ணி கிடைச்சது
550ல.
550. இப்போ நம்ம மோட்டர் எத்தனை அடியில நிப்பாட்டிருக்கோம்?
300 அடி இருக்கு.
320 கரெக்டாக சொல்லணும்னா 310 அடி ஓஸ் போட்டிருக்கோம். இப்போ 5 அடி 315 அடியில நிற்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 1.5 இன்ச்சு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தோம்.
பணம் வாங்கி எத்தனை நாள்ல நம்ம போட்டோம்?
3 நாளில்.
3 நாள்ல முடிஞ்சு பிளான். இப்போ நம்ம பணம் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருப்போம், இதெல்லாம் பண்ணி தர்றோம், இப்படி தண்ணி வரும்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இப்போ நீங்க இப்போ தண்ணி ஊத்தாச்சு, ஃபுல் வேலையுமே நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
சொன்னது கரெக்டா இருக்குங்களா?
கரெக்டாக இருக்கு.
கரெக்டா இருக்கு.
ம்.
அட்வான்ஸ் பேமெண்ட் எவ்வளோண்ணா பண்ணுவீங்க?
20 ரூபா பண்ணலாம்.
20 ரூபா பண்ணுங்க. இப்போ மீதி இங்கே பண்ணிட்டீங்க.
ம்.
மொத்த பிளான்ட்டோட ரேட் எதாவது கொடுத்தீங்க?
1.45.
1.45.
ம்
இது உங்களை மாதிரி நம்மளோட ஒரு நடுத்தர கஸ்டமர்ஸ்க்காக நிறைய பேர் சோலாருக்குள்ள இன்னைக்கு போக முடியல, அவங்களுக்காகவே டிசைன் பண்ண மாடல் தான் இது. இது பேசிக் மாடல், இதுதான் ஆரம்பம் சோலார்லேயே. ஒரு 300 அடி வேலை செய்யும், 1.5 இன்ச் டெலிவரி. ஸோ சர்வீஸ் நான் எல்லா நம்பர் இருக்கேன், நம்ம அட்ரஸ் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
உங்களோட விவசாய முயற்சி சிறக்கிறதுக்கு எங்களோட கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி.
ம்.
ஸோ இந்த ஒரு 1,55,000 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே இன்றைக்கி தேதியில் முடிச்சு கொடுக்க முடியும். For example hose, cable, motor, rope, transport, installations இது எல்லாமே இந்த பட்ஜெட்குள்ளேயே முடிச்சு கொடுக்க முடியும். இது நீங்கள் ஏசி பம்பில் ஒரு 3 HPக்கு மேலே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறத விட ஒரு நல்ல டெலிவரியே கொடுக்கும். ஆனால் அதோட பட்ஜெட்ல இருந்து ஒரு 60,000லேருந்து 70,000 ரூபாய் கம்மியாகவே தான் இந்த பிஎல்டிசிக்கு ஆகும். இந்த பிஎல்டிசிக்கு லைஃப் இல்லை, அது அடிக்கடி சர்வீஸ் ஆகும் அப்படின்றதெல்லாமே கிடையாதுங்க. இன்றைக்கி பிஎல்டிசி டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்மளே நிறைய வெரைட்டி மாடல்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நம்மளோட மற்ற வீடியோஸில். ஸோ இது பர்டிகுலராக இந்த மாடலில் சொல்லணும் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் ஒரு 500 பம்புக்கு மேலே சேல் பண்ணியிருக்கோம். நிறைய பம்புகளை சர்வீஸ்க்கும் வந்திருக்கு, சர்வீஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஈஸிலி சர்வீசபிள் தான். இதோட சர்வீஸ் காஸ்ட் வந்து நார்மல் ஒரு மோட்டரை வைண்டிங் பண்ணுற செலவை விட கம்மியாக தான் ஆகும். இந்த மோட்டரோட வெயிட் ஒரு 12 கிலோ தான் இருக்கிறதுனால இது ஈஸிலி அக்சசபிளும் பண்ணிக்க முடியும். இதோட லைஃப் ஸ்பேம்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 3லேருந்து 5 வருஷம் தாராளமாக இந்த மோட்டரை யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த பிஎல்டிசியை நீங்கள் நம்பி போடலாம். Thank you.